உறவுகள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்கலாம் சொல்லுவாங்க. ஒருத்தன்ட்ட போய் பேயை பார்த்தேன்னு சொல்லி சொல்லேன், உடனே எங்கே பார்த்த, எப்போ பார்த்த, எப்படி இருந்துச்சு அப்படின்னு தான் கேட்பான். ஆனால் கடவுளை பார்த்தேன்னு சொன்னீங்கன்னாக்கா ஒரு பயிலும் நம்ப மாட்டான். சாமியை நம்புறவன் கூட கடவுளை பார்த்தேங்கிறத நம்ப மாட்டான். ஆனால் பேய் இருக்குங்கிறத யார்கிட்ட சொன்னாலும் கேட்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பேயை நம்புறவனே கடவுளை நம்பலன்னு தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லி விளக்கம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, அவன் சாமியை நம்பாமல் நீ பார்த்தேங்கிறத நம்பாமல் இல்லை, சாமியை நீ எல்லாம் சாதாரணமாக பாத்திர முடியாது, அதை பார்க்க உனக்கு தகுதி இல்லைன்னு தான் மக்கள் நினைக்கிறாங்க. ஆனால் பேயை யார் வேணாலும் பார்க்கலாம் அப்படிங்கிற மோட்டிவில் தான் சொல்கிறாங்களே ஒழிய சாமியை நம்பாமல் யாரும் சொல்கிறதில்ல. சாமியை நம்பணும்னா அதுக்கு தனி தகுதி வேணும், உனக்கு அதுக்கு தகுதி இல்லைங்கிறது தான் அர்த்தமே ஒழிய சாமியை யாரும் பார்க்க முடியாதுங்கிற அர்த்தம் கிடையாது. நன்றி, வணக்கம்.